Tubetamil வணக்கம். மத்திய கிழக்கில் அமைதியை குலைப்பதில் முன்னணியில் நிற்பது இஸ்ரேலா இல்லை ஈரானா என்கின்ற இடத்தில் அமெரிக்காவினுடைய கடைசி கடுங்கோபம் ஈரானை விட மோசமாக மத்திய கிழக்கு அமைதியை குலைப்பதில் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தான் இருக்கின்றார் என்கின்ற இடத்திற்கு அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் வந்திருப்பதாக காலை செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் தம்முடைய பாதுகாப்பு ஆலோசகரை அவசர அவசரமாக அழைத்து மத்திய கிழக்கில் என்னதான் நடைபெறப் போகின்றது என்பது குறித்து இரகசிய மந்திராலோசனை ஒன்றை நடத்தியிருக்கின்றார். அதனுடைய கருத்தின்படி ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவினுடைய படுகொலையின் பின்னால் இஸ்ரேல் தான் இருந்தது என்பதை இஸ்ரேல் மறைமுகமாக அமெரிக்காவிடம் ஒப்புக்கொண்டிருக்கின்றது என்று வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இதனால் அமெரிக்கா நிலை குலைந்து போயிருக்கின்றது. அமெரிக்காவிற்கு தெரியாமலே இந்த வேலையை இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தெரிவித்துவிட்டு அதற்கு பொறுப்பேற்காமல் அமைதியாகவும் இருந்திருக்கின்றார். அது மாத்திரம் அல்லாமல் இந்த குண்டு வெடிப்பதற்கு இரண்டு மாதங்களின் முன்னதாகவே இஸ்மாயில் ஹனியா தங்கியிருக்கின்ற விருந்தினர் விடுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்திருக்கின்றது. இதை இஸ்ரேல் மறைத்து வைத்து மௌனமாக இருந்த பின்னர் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனையும் உப அதிபர் கமலா ஹரிஸையும் சந்தித்து பேசிய இஸ்ரேலிய பிரதமர் இது பற்றி எதுவுமே சொல்லாமல் அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டதும் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. எனவே அமெரிக்காவினுடைய அனுமதி பெற்றுத்தான் இதை நடத்தியது போன்ற ஒரு தோற்றப்பாட்டையும் அவர் உருவாக்கி அமெரிக்காவே பின்னணியில் இருந்தது என்று ஈரான் குறை கூறுகின்ற அளவிற்கு விவகாரத்தை இஸ்ரேல் தந்திரமாக திசை திருப்பியதாக அமெரிக்கா இப்பொழுது கருதுகின்றது. இஸ்மாயில் ஹனியாவினுடைய கொலை சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி எப்படி ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியதோ அதற்கு இணையான ஒரு தாக்குதல் தான் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி தாக்குதல். இரண்டையும் தராசில் போட்டால் ஹமாஸினுடைய செயலும் இஸ்ரேலினுடைய செயலும் நிறை ஒன்றாகவே இருப்பதனால் அமெரிக்கா குழம்பி போய் இருக்கின்றது. மேலும் அமெரிக்க அதிபரினுடைய கோபம் பேச்சுவார்த்தை மூலமாக மத்திய கிழக்கு தளம்பல் நிலையை குறைக்கலாம் என்ற முடிவிற்கு வர அந்த பேச்சுவார்த்தையே தொலைந்து போகக்கூடிய அளவிற்கு வெகு தூரம் செல்லும்படியாக செய்துவிட்டார் பெஞ்சமின் நெட்டன்யாகு. இனி எப்படி பேசுவதென்று தெரியவில்லை. அதைவிட பெரும் கொடுமையான விடயம், இப்படி ஒரு தீர்வொன்றை எட்டி தொட்டாலும் கூட அந்த பேச்சுவார்த்தையானது பாதுகாக்கப்படும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அடுத்த நொடியே அதை இஸ்ரேல் மீறி கிழித்தறிந்து விட்டாலும் ஆச்சரியப்பட இல்லை. எனவே இஸ்ரேலுடன் பேச்சுக்களுக்கு செல்ல முடியாது என்கின்ற சூழலை இஸ்மாயில் ஹனியா மீது நடத்திய தாக்குதல் உறுதி செய்திருப்பதையும் அமெரிக்கா கண்டிருக்கின்றது. இஸ்மாயில் ஹனியா இந்த போர் நடைபெற்ற பொழுது காசாவில் இருக்கின்ற சுரங்க பகுதியில் தான் இருந்தார் என்று இஸ்ரேல் கூறினாலும் அதை உறுதியாக சொல்ல முடியவில்லை என்று டென்மார்க்கினுடைய மத்திய கிழக்கு செய்தியாளர் குனார் வில்லியம்ஸ் கூறுகின்றார். மேலும் கமலா ஹாரிஸ் பேசுகின்ற பொழுது பாலஸ்தீனத்திற்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு உறுதியாக இருக்க வேண்டும், அங்கு துயர்படும் மக்களுக்கான தீர்வு இருக்க வேண்டும், இந்த இரண்டிலும் சமரசம் கிடையாது என்று பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு கூறியதன் பின்னர் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் கமலா ஹாரிஸ் இப்படி கூறியதன் மூலமாக யூதர்களினுடைய எதிரியாக மாறிவிட்டார் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு டொனால்ட் ட்ரம்ப் ரோஜாப்பு மாலை வீச கமலா ஹாரிஸ் அதை வீசாத காரணத்தினால் இப்பொழுது ஒரு முரண்பாட்டு நிலை காணப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய செயல் குறித்த விமர்சனங்கள் அமெரிக்காவில் எழுந்திருக்கின்றது. இதற்கிடையில் கமலா ஹாரிஸ் தன்னுடைய உப அதிபராக டிம் வேல்ஸை அறிவித்திருக்கின்றார். மினிசோட்டா கவர்னர் ஆகிய இவர் அறுபது வயதுடையவர். கமலா ஹாரிஸை பொறுத்தவரையில் அவர் அன்றாட காரியங்களை சரியான முறையில் செய்யாதவர் என்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. அவர் தூக்கத்தால் எழுந்து அலங்காரம் செய்து வருவதற்கு உள்ளேயே பொழுது மதியத்தை தொட்டுவிடும் என்றும் விமர்சனங்கள் இருந்தது. எனவே அவருடைய பணிகளை எல்லாம் டிம் வேல்ஸை செய்ய வேண்டும். அவரை பற்றி டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது ஆளை பார்த்தால் ஒரு மாதிரியான மப்பும் மந்தரமுமான மனிதராக இருக்கின்றார், இனம் புரியாத ஒருவராக இருக்கின்றார் என்றும் வினோத மனிதர் என்றும் கேலி செய்திருக்கின்றார். இதற்கு முன்னர் யாருக்குமே அறிமுகம் இல்லாத இந்த கவர்னர் உப அதிபர் பதவிக்கு வந்திருப்பது கமலா ஹாரிஸிற்கு எந்த வகையில் லாபம் என்றால், இவர் வெள்ளை இனத்தவர், எனவே வெள்ளை இனத்தவர்கள் தங்களுடைய உப அதிபராக ஒரு வெள்ளையர் வருகின்றார் என்று திருப்தியடைந்து வாக்களிக்கக்கூடியதாக இருக்கும். ஜோ பைடன் போட்டியிடுவதில்லை என்று விலகி பதினேழு தினங்கள் ஆகிவிட்டாலும் கமலா ஹாரிஸ் நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்கின்ற இடம் பரிபூரணமாக இன்னமும் உறுதியாகவில்லை. டொனால்ட் ட்ரம்பை விட கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் முன்னணியில் தான் நிற்கின்றார். கமலா ஹாரிஸிற்கு நாற்பத்தி ஐந்து தசம் இரண்டு வீதம், டொனால்ட் ட்ரம்பிற்கு நாற்பத்தி மூன்று தசம் நான்கு வீதமும் கருத்து கணிப்பில் இருக்கின்றது. இந்த இடத்தை மேலும் வளர்க்க வேண்டிய தேவை கமலா ஹாரிஸிற்கு இருக்கின்றது. புதிய ஓர் உப அதிபரை அவர் அறிவித்தாலும் கூட அந்த உப அதிபரனுடைய வரவு அவருடைய செல்வாக்கை உயர்த்தியதாக கூற முடியாது. இருந்தாலும் தனி ஒருவராக பெருந்தொகையான தேர்தல் ஆதரவு நிதியை பெற்ற கமலா ஹாரிஸ் இதுவரை இல்லாத அளவிற்கு வரலாற்று சாதனையை படைத்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையை முதல் முதலாக எட்டி தொட்ட பெண் அதிபர் என்ற பேர் இவருக்கு கிடைக்குமா இல்லையா என்பதுதான் உணர்ச்சி பூர்வமான ஒன்றாக இருக்கின்றது. கருப்பு வாக்காளர் கமலா ஹாரிஸை தெரிந்தது போல டிம் வேல்ஸை வெள்ளை வாக்காளர்கள் ஆதரிக்கின்ற பொழுது வெற்றி பெறலாம் என்கின்ற வியூகம் வகுக்கப்பட்டிருக்கின்றது கமலா ஹாரிஸினால். எப்படி நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்றைய காலை செய்திகளினுடைய பரபரப்பு இப்படி இருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.